வணக்கம், Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தயிர் சேமியா எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறத தான். இப்போ நம்ம பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அழகர் கேட்டரிங் சர்வீஸில் தான் இருக்கோம். இப்போ நம்ம சமையல் மாஸ்டர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா திரு பன்னீர் அவர்கள், திண்டுக்கல், எங்கள் ஊருக்கு பக்கம்தான். இன்னும் சொல்லப்போனால் எனக்கு சின்ன வயசுல இருந்தே வந்து எனக்கு இவரை வந்து தெரியும். ஒரு 40-45 வருஷமா இந்த சமையல் துறையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டேலண்டா வந்து இருக்கக்கூடியவர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியில வந்து சேமியாவை வந்து நல்லா போட்டு வந்து கொதிக்க வச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேமியா ஆறுனதுக்கு அப்புறம் வந்து பால் வந்து ஊத்திட்டு இருக்கிறாரு. பால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலும் தயிரும் வந்து ஊத்திட்டு இருக்கிறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுல கடுகு, சீரகம், கருவேப்பில், இஞ்சி இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இருக்கிறாரு. பச்சை மிளகாயும் போட்டு தாளிச்சிட்டு இருக்கிறாரு. 10,000 பேத்துக்கு கூட வந்து சமைக்கக்கூடிய அளவுக்கு திறமையானவர். இப்ப தாளிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆறுன சேமியாவுல இந்த தாளிச்சதை வந்து கொட்டியிருக்கிறாரு. உப்பு காரம் எதுவுமே வந்து பார்க்காம ஒரு மதிப்பிலேயே வந்து கரெக்டா வந்து செய்யக்கூடிய அளவுக்கு வந்து இந்த சமையல் துறையில வந்து அவர் நல்ல திறமையானவரா இருக்காரு. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா தயிர் வந்து சேர்த்துட்டு இருக்கிறாரு. எல்லா வகையான நான்வெஜ், வெஜிடேரியன்ல இருந்து எல்லா விதமான சமையலுமே வந்து சூப்பரா சமைக்கிறாரு. இப்ப தயிர் ஊத்தி கலந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உப்பு வந்து சேர்த்துக்கணும், சால்ட் உப்பு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதுளம் பழம் வந்து சேர்த்துக்கணும். மாதுளம் பழம் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கணும்.
நல்லா இப்போ கிளறி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்திரி பருப்பு வந்து வறுத்துட்ருக்காரு. முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக வந்து வறுக்கிற வரைக்கும் வறுத்துட்ருக்காரு. இப்போ முந்திரி பருப்பெல்லாம் வந்து சேர்த்தாச்சு. இப்போ நம்மளுடைய தயிர் சேமியா வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே வந்து சுலபமாக செஞ்சு